இனிய தமிழ் நெஞ்சங்களுக்கு தமிழ் வணக்கம் திருக்குறள் அதிகாரம் முப்பத்தி ஒன்று வெகுழாமை குரல் இரண்டு செல்லா இடத்து சினந்தீது செல்லிடத்தும் இல் அதனின் தீயவிர பலிக்காத இடத்தில் அதாவது தன்னை விட வலியவரிடத்தில் சினம் கொள்வது தீங்கு பலிக்கும் இடத்திலும் அதாவது வெளியவரிடத்திலும் சினத்தை விட தீயவை வேறு இல்லை செல்லாயிடத்து சினந்தீது செல்லிடத்தும் இல் அதனின் தீய பிற இட் இஸ் பட் டு கெட் ஆங்கிரி ஆன் பீப்புள் ஸ்ட்ராங்கர் தென் யூ இட் இஸ் மோர் பேர்ட் இஃப் யூ கெட் ஆங்கிரி ஆன் பீப்புள் வீக்கர் தென் யூ செல்லாயிடத்து சினந்தீது செல்லிடத்தும் இல் அதனின் தீய பிற நன்றி வணக்கம்